சரியான கஷ்டமாக இருக்கும். இந்த பெரிய ரைபிளையும் துவக்கையும் தூக்கி கொண்டு எங்களால் செய்ய முடியாமல் இருக்குது. என்னத்துக்கம்மா நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வேற இப்படி என்ற நீங்கள் தெரியணும் என்னென்னு தெரியலையேன்னு சொல்லி அவர் கூட எடுத்த அழுது அவரோட கதைச்சவர். அறுபது லட்சத்துக்கிட்ட நாங்கள் போட்டுட்டோம். அந்த காசை நாங்கள் கொடுத்து வந்துட்டோம். அதால் நாங்கள் போய்த்தான் ஆகணும் அம்மா. அப்போ எனக்கு அவர் ஒரே ஒரு மகன் தான், எனக்கு ஹஸ்பண்டும் இல்லை. நாங்களும் நம்பித்தான் இருந்து நாங்களும் இப்படி ரெண்டாம் தேதி எங்களுக்கு கொப்பி கொடுத்தாச்சு, எங்களை பிள்ளைகளை மீட்டு எடுத்து தருவினமண்டு. இதோ ஒரு மாதம் ஆச்சு.
இலங்கையில் இதுவரை ஐநூறு இளைஞர்கள் யுக்ரைன் ரஷ்ய எல்லைகளுக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுத் தருவதாக அழைத்துச் சென்று அங்கு இராணுவத்தில் கட்டாயமாக பலவந்தமாக ஈடுபடுத்தப்பட்டு வருவதை இப்பொழுது அறிய கிடைத்திருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறு இராணுவத்தில் பலவந்தமாக பயிற்சிகளில் ஈடுபடுத்தப்பட்டு இப்பொழுது யுத்தத்தில் யுத்த பூமியிலே போர்க்களத்தில் யுத்த வீரர்களாக அங்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சில இளைஞர்களுடைய தாய்மார் பெற்றோர் இன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி அவர்களை சந்தித்து இந்த விடயம் தொடர்பாக பேசி உடனடியாக அவர்களை அங்கிருந்து இலங்கைக்கு அழைத்து வருவது எப்படி, அழைத்து வர வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று பெற்றோர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இப்பொழுது கொழும்பு அமைந்திருக்கின்ற வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சுக்கு முன்பாக இவர்கள் இந்த பதாகைகளை பிடித்தவாறு அவர்களுடைய இந்த பிரச்சனைக்கு நீதி கோரி அவர்களுடைய பிள்ளைகளை உடனடியாக நாட்டிற்கு அழைத்து வர என்ன செய்ய வேண்டும் அவற்றை செய்யுமாறு வலியுறுத்தி அனைவரும் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். நாங்கள் இப்பொழுது அவர்களிடம் கேட்டு பார்க்கலாம், உண்மையாகவே அவர்கள் எப்படி சென்றார்கள், என்ன நடந்தது, இதன் பின்னணியில் உண்மை உண்மையில் என்ன நடந்தது என்பது குறித்து அவர்களிடம் பேசி பார்ப்போம். அம்மா வணக்கம், உங்களுடைய பெயர்?
வணக்கம். பவானி.
எங்க இருக்கும்?
யாழ்ப்பாணம் நெல்லியடி கரவெட்டியிலிருந்து வந்த நாங்கள். அதாவது எனது மகன் வந்து சியனிகாந்த் பகீரதன், அவருக்கு இருபத்தொரு வயசு. வெளிநாடு போகிறதுன்னு சொல்லித்தான் போனவர். அதாவது பெல்ஜியம் நாட்டுக்கு போகிறதுக்கு தான் போனவர். எங்களோட ஒரு சொந்த உறவு அவர் பெல்ஜியத்தில் இருக்கிறார். அவர் ஊடாகத்தான் வெளிநாடு சென்றவர். ஆனால் அவர் ரஷ்யாவுக்குத்தான் டிக்கெட் எடுத்து ரஷ்யா ஊடாகத்தான் அனுப்புறதுன்னு சொல்லி பிள்ளை ரஷ்யா அந்த அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்டு வெளிக்கிட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே விமான நிலையத்தில் இருந்து வெளிக்கிட்டு ரஷ்யாவுக்கு ஆறாம் தேதி போய் இறங்கிட்டார். அப்புறம்
நான் நான் ஒரு கேள்வி கேட்குறேம்மா. இப்போ உங்களோட உறவினர் ஒருவர் தான் நீங்கள் சொல்கிறீங்க அழைச்சதாக, உறவினர் நெருங்கிய உறவா? ரைட். அப்போ அவர் தான் தொடர்பு கொண்டு வெளிநாட்டில் ரஷ்யாவுக்கு ரஷ்யாவில் ஒரு தொழில் வாய்ப்பை பெற்று தருவதாக அவர் தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான்
தொழில் வாய்ப்பு சொல்லி இல்லை, பெல்ஜியத்துக்கு எடுக்கிறதுன்னு தான் எங்களை எடுத்தவர்.
அப்படி சொல்லித்தான் அவர் அப்ளை பண்ண வச்சாரு.
பெல்ஜியன் நாட்டுக்கு ஓ பெல்ஜியன் நாட்டுக்கு தான் அவர் எங்களுக்கு உறவு.
ஆ
ஏன்னா கண்ணா மகனுக்கு ஒரு மாமா அவர்.
சரி, ஓகே.
அப்போ அவர் தான் பெல்ஜியத்துக்கு எடுக்கிறேன், தான் தான் பொறுப்புன்னு சொல்லித்தான் கதைச்சு தான் எடுத்தவர். எடுத்துட்டு இப்படி ரஷ்யாவில் ஊடாகத்தான் எடுப்பாருன்றது எங்களுக்கு பிறகுதான் தெரியும். பேருந்து டிக்கெட் கொண்டாந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே கொடுக்கேக்கான் ரஷ்யா ஊடாக எடுத்ததும் எங்களுக்கு தெரியும் சம்பவம். அப்போ சரியாது பிரச்சனை இல்லை, பயம் இல்லை, நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லி சொன்ன பிறகு நாங்கள் அவரை நம்பினாங்க.
உங்களோட சகோதரர்
ஓ சகோதரன் சொன்ன அவர் உறவு தானே. அப்போ அவர்கிட்ட உறவை நாங்கள் நம்பினாங்கள். நாங்கள் நம்பி அப்போ சரி என்று சொல்லி அனுப்ப பிள்ளைய நான் ஏர்போர்ட்டில் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டேன். பிள்ளை ஆறாம் தேதி அங்கே ரஷ்யா ஏர்போர்ட்டுக்கு போய் நின்று கொண்டு அவையரை உள்ளே எடுக்கலைன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி சொன்னார். அப்போ அவர் சொன்னார் உடனே தான் ஒரு ஆளை விட்டு எடுக்கிறேன்னு சொல்லி. அப்போ பிள்ளைய போய் ஒரு ஆர்மி கமாண்டர் தான் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கிறார் ஏர்போர்ட்டு ரஷ்யா, அதாவது மொஸ்கோ மொஸ்கோ ஏர்போர்ட்டில் பிள்ளைய கொண்டே ஒரு ஆர்மி கமாண்டர் தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறார்.
அதாவது ஏர்போர்ட்ல, விமான ரஷ்ய விமான நிலையத்திலிருந்து ஆ
அப்போ கூட்டிகிட்டு போய் ஒரு கிழமையாக ரூமில் விட்டுருக்கார். அப்போ எங்கள் பிள்ளை சொன்னது இப்படி ஆர்மி கமாண்டர் தான் கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொல்லி. நான் அவரோட கதைச்ச பொழுதுன்னு சொன்னார், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பயம் இல்லை, அவர் தான் கொண்டு வந்து இஞ்சால போர்டர் தாண்டி தன்னிட்ட தருவார், ஒரு பயம் இல்லை, பிரச்சனை இல்லை, நிற்க சொல்லுங்க. அப்போ உடனே ஒரு கிழமையால் பார்க்கத்தான் எங்களோட அஞ்சு சகோதரர்கள், எங்களோட தமிழ் மொழி பேசுகிறாக்கள் அஞ்சு பேரும் ஒண்டா ஒரு இடத்துலையே சந்திச்சு அவையும் இதுக்குள்ளே நிற்கணுமென்ற விவரம் பிள்ளைக்கு தெரிஞ்சு அப்போ எல்லாரும் ஒண்டா தான் கொண்டு போயிருக்கணும். கொண்டு போய் எல்லாரையும் ஒரு பதினாலு நாள் பயிற்சி கொடுத்துருக்கணும். அதாவது இராணுவ பயிற்சி இராணுவ பயிற்சி கொடுத்துருக்கணும்.
ராணுவ பயிற்சி.
அப்போ கட்டாய பயிற்சி கொடுத்து அந்த ட்ரைனிங் முடிஞ்ச கையோட கொண்டு போய் ஆர்மி சண்டை நடக்கிற இடத்துல, அதாவது எல்லையில விட்டுருக்கிறோம். பிள்ளைகளுக்கு இடம் தெரியல. அப்பதான் உடனே போனோன்னு சொல்லி எனக்கு ஒரு கடைசியா பதினாலாம் தேதி, அதாவது பதினோராம் மாசம் பதினாலாம் தேதி எனக்கு மூணு வாய்ஸ் மெசேஜ் போட்டவர், அம்மா எங்களை கொண்டாந்து ஏமாத்தி இதுக்குள்ள விட்டுட்டாங்களம்மா, என்ன செய்யறேன்னு தெரியல, என்னண்டு வரப்போறோம்னு தெரியல, சண்டை நடக்கிற இடத்துல விட்டுருக்கிறோம் அம்மா, ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அக்ரிமெண்ட்ல சைனையும் வேண்டிட்டுனா, ஆனா ஒரு வருஷத்துக்கு அம்மா அவர் எனக்கு ஒரே ஒரு மகன் தான், ஹஸ்பண்டும் இல்லை. அப்படி கஷ்டப்பட்டங்கிற பொருளாதார சூழ்நிலையாலதான் அவர் இப்படி வெளிநாட்டுக்கு போக வேண்டி வந்த சூழ்நிலை. அப்ப கூட அவர் அழுதவர், அம்மா நீங்க என்ன செய்ய போறீங்க, இவ்வளவு லட்சத்தையும் மாறி கடனையும் எல்லாத்தையும் வேண்டி கட்டிட்டீங்கள், நான் ஒரு வருஷத்துக்கு அம்மா உயிரோட இருந்தா உங்களுக்காக வருவேன் உங்கள்கிட்ட என்ன சொல்லி சொன்னார். இப்படி சைனை வேண்டிட்டாங்க, என்ன செய்யறேன்னு தெரியலையே அம்மா, சண்டையை கொண்டு ஒப்பினோம்னு சொல்லி உடனே அந்த மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்ட பிறகு அவருக்கு தொடர்பு இது வரைக்கும் இல்லாம போனது. இடையில தான் இப்ப எங்களுக்கு தொடர்பு கிடைச்சது. இப்படி அதை சண்டை இடத்துல விட்டு இப்ப வந்து திருப்பி இங்கால எடுத்து இன்னொரு ஆள் வந்து பாலச்சந்திரன் என்றவர் காயப்பட்டு அவரை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டிருந்தவர், ஆஹ் மற்ற ஆட்களை கொண்டு வந்து திருப்பி பேருந்து இப்ப கொண்டு வந்து இங்கால திரும்ப மறுபடியும் ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருக்கணும். அந்த ட்ரைனிங்கை சரியா கஷ்டப்பட்டு தான் அடிக்கணும். அப்ப சொல்லினோம், ஆமா எங்களோட உயிருக்கு இன்றைக்கு நாளைக்கு உத்தரவாதம் இல்லை, எப்படியாவது என்னவோ நீங்க செய்து எங்களை மீட்டெடுங்க, எங்களோட உயிரை காப்பாத்துங்க. ஒரு தாயிட்ட ஒரு பிள்ளை கேக்குது, அம்மா எங்களோட உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு மாசம் ஆச்சு. அதாவது வெளிவிவகார அமைச்சருக்கு நாங்கள் கடிதம் கொடுத்து ரெண்டாம் தேதி, அதாவது ரெண்டாம் தேதி டிசம்பர் மாசம் ரெண்டாம் தேதி நாங்கள் லெட்டர் கொடுத்த நாங்கள் கொடுத்ததுக்கு எந்தவித பதிலுமே இதுவரைக்கும் கிடைக்கல. அதே நேரம் அவைக்கு சைன் அவைக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லி கார்டு ஒன்று ஓபன் பண்ணி இருக்கணும். அந்த கார்டுல சேலரி விழுந்திருக்கு. அந்த கார்டுல விழுந்த சம்பளத்தை வந்து எடுத்து கொண்ட ஆர்மி கமாண்டருக்கு அந்த காசையும் போட சொல்லி பிள்ளைகள் போட்டுட்டினான். அப்ப சொல்லி சொன்னார் அந்த ஏஜென்ட், எங்கட உறவு சொன்னார், அது பிரச்சனை இல்லை, அந்த காசு போட்டா தான் அந்த ஆர்மி கமாண்டர் வெளியில எடுத்து கொண்டு வந்து தருவார் பிள்ளைகளை சொல்லி அவரை வெளியில கொண்டு வந்து தருவார், நீங்கள் எடுத்து போடுங்க.
அந்த காசு எடுத்து அப்ப பிள்ளைய அதையும் போடுதல் போட்டு முடிய அந்த காட்டெல்லாம் அவையிட்ட இருந்து வேண்டிட்டுனான். காட்டு இல்ல, பிள்ளைகள்ட்ட போன் இல்ல, பிள்ளைங்க பாஸ்போர்ட் இல்ல, எல்லாமே அவை அமைக்காரர் வாங்கி வச்சிருக்கிறான். அப்ப இப்ப வந்து எங்களோட பிள்ளைகளை நாங்கள் தான் ரெண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டு லெட்டர் கொடுத்த நாங்கள் இதுவரைக்கும் மீட்டு தர்றதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக வெளிவிவகார அமைச்சர் செய்யவும் இல்லை. அதே நேரம் பிரதி அமைச்சர் அதாவது அருண் ஹேமச்சந்திரா சாரோட நான் தொடர்பு மூன்று நாலு தடவை நான் போன் பண்ணி கதைச்சேன். போன் எடுத்து கதைச்ச பொழுது சொன்னார், அம்மா உங்களோட அலுவல் செய்கிறேன், நீங்கள் எங்க அவ நிக்கணும், லொக்கேஷனை போடுங்க. பிள்ளைகள் கூட அவரோட தொடர்பு கொண்டு போன் எடுத்து கதைச்ச வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டவ. அதாவது எங்களோட பார்லிமெண்ட்ல பாராளுமன்றத்துல ஸ்ரீதரன் எம்பி ஐயா கோல் இதுல கதைச்ச பொழுது சொன்னவர் கதைச்சு அவர் தான் அவருக்கு போன் நம்பர் போட்டு பிள்ளைகள் எடுத்து வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டிருக்கேன். அருண் ஹேமச்சந்திரா சாருக்கு பிள்ளைகள் அழுது அழுது போட்டவ, எங்களை உயிரை காப்பாத்துங்க சார், எப்படியாவது செய்து நாங்கள் உங்களை கும்பிட்டு கேட்கிறோம், எங்களை பிள்ளைய எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கேட்ட போது கூட இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரியும் எங்களுக்கு தெரியல. என்ன செய்திருக்கிறோம்ன்றது ஒண்ணும் தெரியல.
இப்ப இன்றைக்கு வந்து நீங்க வந்திருக்கீங்க இப்ப அமைச்சரை சந்திக்கிறதுக்கு.
ஓ
இப்ப இதுவரை நீங்க சந்திப்பு நடந்தது என்ன பேசினாங்க?
இதுவரைக்கும் அதாவது பிரசிடென்ட் ஆபீஸ்ல கொண்டு போய் நாங்க கதைச்சதுக்கு சொல்லி இருக்கிறோம், நாங்கள் கட்டாயமா அதுக்கு நாங்கள் கதைச்சு உங்களுக்கு நடவடிக்கை எடுத்து தருவோம் என்று சொல்லி சொல்லி இருக்கிறோம். அந்த நம்பிக்கையோட வந்திருக்கிறோம். ஆனா வெளிவிவகார அமைச்சு வந்து அதான் இதை பதில் செய்யணும் என்று சொல்லி வலியுறுத்தி இருக்கிறோம். அதால இப்ப வெளிவிவகார அமைச்சு தான் எங்களை பிள்ளைகளை மீட்டெடுத்து கொண்டு வந்து தரணும்.
இப்ப அமைச்சருடையும் ஒரு சந்திப்பு இருக்கு அடுத்ததாக.
வலியுறுத்தி கேட்கறது அமைச்சு ஓ அவ ஓ அவர்கிட்ட தான் நாங்கள் வலியுறுத்தி கேட்கறது, எங்கட பிள்ளைகளை முதல் மீட்டெடுத்து தாங்கோ, எங்கட பிள்ளைகள்லாம் எங்களுக்கு எங்களுக்கு வேற ஒருத்தற்ற உதவியும் இல்லை, அவற்ற இதுலதான் நாங்க தங்கி வாழ்றோம். எங்களுக்கு வேற ஒரு உதவியே இல்லாம நாங்க கஷ்டத்துல தனிமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது எனக்கு கணவரும் இல்லை, என்ன மகன் தான் எனக்கு வேற யாரும் உதவி இல்லை. அப்ப என்ன பிள்ளைய நீங்க மீட்டெடுத்து தாங்கோன்னு எத்தனையோ தடவை நாங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துட்டோம். அவ கொடுத்ததுக்கு இது வரைக்கும் நீங்க நிக்கிற அவ நிக்கிற இடத்துல லொகேஷனை போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்கன்னு சொல்லிடுமே தவிர இது வரைக்கும் வெளிவிவகார அமைச்சோ அல்லது உதவி செயலாளரோ எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் தரவில்லை.
ஆமா, ஆ சரி, ஆ அதுக்கு மன்னிக்கணும்.
எதுக்காக இன்னும் செய்ய இல்லை.
என்னன்னு சொன்னா இப்போ அவர் மகள் தொடர்ந்து தொடர்புல இருக்கார், தொலைபேசி வாயிலாக அவர் அறிவிச்சு கொண்டாருங்க இதுதான் நிலவரம் அப்படி இப்படின்னு.
ஓ நேற்று நேற்று கால் பண்ணி மூன்று பேருமே வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டவர்.
ஆஹ் இதை இப்ப இதுல இந்த புகைப்படத்துல இருக்கிறது உங்களுடைய மகன். ஆ
இது இதுதான் என்னுடைய மகன். அவர் சின்ன பிள்ளை, அதாவது அவருக்கு இருபத்தொரு வயசு தான். இப்போ தான் இருபத்தாறாம் தேதி பதினோராம் மாதம் இருபத்தாறாம் தேதி தான் அவர் இருபத்தொரு வயசு அவருக்கு துவங்கி இருக்குது. எந்த பிள்ளைக்கு அப்படி இந்த இராணுவ பயிற்சி எடுத்து நாங்கள் இராணுவத்துக்கு எங்களோட பிள்ளைய நாங்கள் அனுப்பிடல அந்த நாட்டுக்கு, ரஷ்ய நாட்டுக்கு. நாங்கள் கஷ்டப்பட்டு தான் எங்களோட பிள்ளைகளை படித்து வளர்த்துனாங்க. எங்களோட பொருளாதார சூழ்நிலையால் தான் பிள்ளைகளை இந்த இடத்துக்கு நாங்கள் அனுப்பினாங்க. அதாவது பெல்ஜியம் நாட்டுக்கு நாங்கள் வேலை தேடி அனுப்பினாங்க. இப்படி ரஷ்யாவுக்கு நாங்கள் அனுப்பிடல சார். எங்களோட பிள்ளைகளை மீட்டெடுத்து தரணும்.
அது
ஆமா, இப்போ அந்த உறவினர்னு சொல்றவர் அவர்களோட தொடர்பு கொண்டீங்களா?
அவர் அவர் இப்போதை தற்பொழுது அவருக்கு தர்மலிங்கம் ரத்தினசிங்கம் பேர். அவருக்கு எங்களிடத்துல வீடெல்லாம் இருக்குது, வீடு இருக்குது, காணி இருக்கு. ஆனால் அவன் உறவுகள் எல்லாம் இருக்கணும். ஆனால் அவர் இப்போ என்னன்னு சொன்னால் தொடர்பில் இருந்தவர் இப்போ ஃபோன் நம்பர் எல்லாரையும் பிளக் பண்ணிட்டார். பிளக் பண்ணி ஃபோன் ஒன்றும் வேலை செய்ய இல்லை. நாங்கள் எடுத்தால் இந்த நம்பரை பிளக் பண்ணி வச்சுக்க.
சரி, ஆமாம், நன்றி. இப்போ உங்களுக்கு வந்து அமைச்சர் அமைச்சர் ஒரு சந்திப்பு இருக்குது. ஆகவே நாங்கள் அவரை இப்போ அந்த சந்திப்புக்கு அனுப்ப வேண்டும். ஆம், இதுவரை இப்பொழுது இந்த காணொலியிலே எங்களோடு பேசிய அந்த தாய் கண்ணீர் மல்க கவலையுடன் தன்னுடைய மகன், இருபத்தொரு வயது மகன் இலங்கைக்கு எப்படியாவது அழைத்து வர வேண்டும், அவரோடு இருக்கின்ற ஏனைய இலங்கையர்களையும் இலங்கைக்கு மீண்டும் அழைத்து வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தொடர்ந்து எங்களிடம் அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த நிலையில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சில் இன்று பதாகைகளை பிடித்து இப்பொழுது இந்த இடத்திலே ஒன்று திரண்டிருந்த தாய்மாருக்கும் ஆகவே அமைச்சிற்குள் ஒரு சந்திப்பு இடம்பெறுகின்றது. சந்திப்பின் போது இது சம்பந்தமான பல விடயங்கள் பேசுவதற்கு அவர்கள் தயாராகி வருகிறார்கள். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நாங்களும் அவதானம் செலுத்துவோம். உரிய அதிகாரிகளுக்கு இந்த செய்திகளை கொண்டு சேர்த்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன நடக்கும், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப் போகின்றது, அவர்களை அங்கிருந்து மீட்டு மீண்டும் இலங்கைக்கு வரவழைப்பதற்கு கொண்டு வருவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளவிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக நாங்களும் அவதானிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே ஒருவர் அல்ல, இரண்டு பேர் அல்ல, ஐநூறு பேர் வரை இதுவரை இலங்கையிலிருந்து தமிழ் சிங்கள இளைஞர்கள் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளுக்கு பெற்று தருவதாக கூறிதான் இவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு அழைத்து செல்லப்பட்டவர்கள் விமான நிலையத்தில் அங்கு இருக்கின்ற இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டு வலுக்கட்டாயமாக பலவந்தமாக இராணுவ பயிற்சிகளில் ஈடுபடுத்தப்பட்டுதான் கடைசியாக யுத்த களத்திலே, யுத்த பூமியிலே அவர்கள் களமிறக்கப்படுகின்றார்கள். அங்கு இன்னும் யார் யார் சேதங்கள் ஏற்பட்டதா, உயிர் சேதங்கள் ஏற்பட்டதா என்பது குறித்து ஒரு முழுமையான அறிக்கைகள் இல்லை. இருப்பினும் இது குறித்து கேள்வி எழுப்பித்தான் இந்த பெற்றோர் இன்று கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதை அடுத்து இப்பொழுது வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சில் இப்பொழுது ஒரு சந்திப்புக்காக சென்றிருக்கிறார்கள்.
கடந்த பல மாதங்களாக குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இருந்து யுக்ரைன் ரஷ்ய யுத்தத்திற்காக இங்கிருந்து மக்கள் கடத்தப்பட்டு அந்த இராணுவத்தில் சேர் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு அதற்கு கண்டனம் தெரிவித்தும் தமது பிள்ளைகளை மீண்டும் இலைக்கு இலங்கைக்கு கொண்டு வருமாறும் தான் இந்த இந்த குடும்பத்தினர் இன்று ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்று ஜனாதிபதி காரியாலயத்துக்கு ஒரு கடிதத்தை கொடுத்து ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கும் எமது கண்டனத்தை தெரிவித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு வந்திருக்கும் பொழுதுதான் இந்த என்பிபி அரசாங்கம் புலனாய்வு துறையிலிருந்து வந்தவர்களை இங்கு விட்டு எம்மை அச்சுறுத்துவதற்காக இந்த இவ்வாறான வீடியோக்களை எடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது கண்டனத்துக்குரிய விடயம். அரசாங்கம் பல மாதங்களாக இந்த மக்கள் கடத்தப்பட்டு கொண்டிருக்கும் வேளையிலே எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டுவிட்டு இப்பொழுது இங்கு தமது கண்டனத்தை தெரிவித்ததற்கும் தமது பிள்ளைகளை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரும்படி ஜனாதிபதி காரியாலயத்திடம் ஒரு ஒரு வேண்டுகோளை விடுவிக்க விடுக்க வரும் பொழுது இவ்வாறான அச்சுறுத்தல்களை இந்த அரசாங்கம் விட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதை நாங்கள் அதை கண்டிப்பது மட்டுமில்லாமல், இந்த புலனாய்வு விடயத்தை கண்டிப்பது மட்டுமில்லாமல், நாங்கள் இந்த அரசாங்கத்திடம், இந்த புதிய அரசாங்கமாக புதிய அரசியல் கலாச்சாரம் என்று கூறிக்கொண்டு வந்த புதிய அரசாங்கத்திடம் கேட்கின்ற விடயம், எமது இளைஞர்கள், எமது தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு வேலை செய்வ செய்வதற்கான வாய்ப்புகளை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு சென்று அங்கு கடத்தப்பட்டு இராணுவ இராணுவ கடமைகளுக்கு ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். இதனை அரசாங்கம் உடனடியாக கேள்விக்கு உட்படுத்த வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் இவர்களை மீண்டும் நமது நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இல்லாவிட்டால் மீண்டும் மீண்டும் இவ்வாறான கடத்தல் நிகழ்வுகளும் கடத்தல் சம்பவங்களும் நடந்து எமது நாட்டு மக்களுக்கு ஒரு பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக தொடர்ந்தும் இருந்து வரும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.
தற்பொழுது நாங்கள் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் முன்னால் ஒரு சிறிய போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைனினுடைய யுத்தம் நீண்ட காலமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த யுத்தத்தில் சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக இலங்கையைச் சேர்ந்த பலர் வலிந்து ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அப்படி யுத்தத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பவர்களின் உறவினர்கள், தாய்மார்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இவர்கள் ஏற்கனவே பல தடவைகள் உரிய அமைச்சர் அமைச்சரவைக்கும் ஜனாதிபதிக்கும் பல கடிதங்களை எழுதியிருக்கின்றார்கள். இந்த சட்டவிரோத யுத்தத்தில் ஈடுபடுத்துதல் தொடர்பாக அவர்கள் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். தங்களது பிள்ளைகளை உடனடியாக மீட்டு வருமாறும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கான சரியான எந்த தீர்வும் இன்று வரை எட்டப்படவில்லை. குறிப்பாக வெளிவிவகார அமைச்சரும் பிரதி அமைச்சரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் இங்கு ஒரு பாரிய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. எங்களது நாட்டைச் சேர்ந்த பிரஜைகள் கடத்தப்பட்டு இன்னொரு நாட்டினுடைய யுத்தத்தில் ஈடுபட வைப்பதென்பது பாரதூரமான ஒரு குற்றமாகும். இந்த நாட்டின் வெளிநாட்டு அமைச்சு ஒரு பொறுப்புக்கூறலை இதற்காக செய்ய வேண்டிய கடப்பாட்டில் இருக்கின்றது. ரஷ்ய தூதரகத்துடன் பேசி உடனடியாக இந்த அம்மாமாருக்கு, அவர் உறவினர்களுக்கு உடனடியாக அவர்களது பிள்ளைகளை மீட்டு வர வேண்டிய பாரிய கடப்பாடு இந்த அமைச்சரவைக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இருக்கின்றது என்பதை நாங்கள் இன்று இங்கு எடுத்து கூறுகின்றோம். எனவே பாராமுகமாக இருக்காமல் இந்த விடயத்தில் உடனடியாக இவர்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று.
இது பற்றிய மேலும் முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள தமிழ்வின் இணைய பக்கங்களுக்கு வி- பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன், கொழும்பு வெளிநாட்டு அலுவலக.